ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட வெக்கேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஒரு சிக்ஸ் டேஸ் வந்து trip பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான பேக்கிங் தான் வந்து இன்றைக்கி நைட் நடந்துட்டுருக்கு. நாளை காலையில் எயிட் ஓ கிளாக் வந்து நமக்கு ஃப்ளைட்டு மெமிங்கன் ஏர்போர்ட்லேருந்து. இந்த தடவை வந்து நம்ம ரெயின் ஏரில் தான் travel பண்ண போகிறோம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் வந்து எங்களுக்கு சீப்பாக தாங்க கிடச்சிச்சு. இங்கே வந்து ஸ்கூல் லீவ் அப்போல்லாம் ஃப்ளைட் டிக்கெட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ trip னு யோசிச்சா காரில் தாங்க போகிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க கிட்ஸுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் வருது, ஸோ நமக்குமே வந்து லாங் weekend இல்லையா, எங்கேயாச்சும் வெளியே போகலாம், எங்கேயாவது trip பிளான் பண்ணுங்க போகலாம் அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் கேங்குக்கு வந்து ஒரு குரூப்பே இருக்குங்க. குரூப் பேர் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போகலாம். ஸோ எங்கேயாச்சும் போகலான்னு பார்த்துட்டு இருந்ததில் வந்து நம்ம சடனாக ஃப்ளைட் டிக்கெட் செக் பண்ணதில் வந்து பீஸாவுக்கு வந்து ஃப்ளைட் ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சுங்க. சரி இன்னைக்கு அன்றைக்கி நைட்டு நான் பார்த்துட்டு காலையில் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிட்டு ஓகே சூப்பர் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்கன்னு கேட்டுட்டு அன்றைக்கே வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து புக் பண்ணியாச்சுங்க. ஸோ அதுக்கான பேக்கிங் தான் இன்றைக்கி நான் பண்ணிட்டு இருக்கிறது. ஆமாங்க, நம்ம வந்து இத்தாலி தாங்க போகிறோம். ஒரு சிக்ஸ் டேஸ் வந்து trip பிளான் பண்ணியிருக்கோம். எங்கெல்லாம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பீஸா, ஃப்ளோரன்ஸ், சிங்கட்டரி இதெல்லாம் தான். So day one, day two, day த்ரீன்னெல்லாம் வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணோங்கிறது இந்த வீடியோவில் அப்படியே வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேங்க. அப்புறம் சில அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் வந்து இந்த ட்ராவலிங்கில் என்னெல்லாம் நடந்ததுன்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் இன்கேஸ் இத்தாலி trip போகிற போக போகிறீங்க, travel பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வந்து இத்தாலிக்கு ட்ரிப்பே போகல, சுற்றி பார்க்குற ஐடியாலாம் இல்லைன்னா கூட இந்த வீடியோ மூலியமாக இத்தாலி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாங்க.
டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக் ஆச்சு.
இந்த குளிர்லலாம் ஏழு மணிக்கு எந்திரிக்க சொன்னாவே என்னால் முடியாதுங்க. ஆனால் நாலு மணிக்கு நான் எந்திரிச்சிருக்கேன். ஏன்னா ஃப்ளைட்டில் வேறு போகிறோம், ஃப்ளைட்டை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற பயத்துலேயே எந்திரிச்சிட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எயிட் ஓ கிளாக் வந்து ஃப்ளைட்டு. போகிற வழியில் எதுவும் வாங்கிட்டும் போக முடியாது சாப்பிட்றதுக்கு. நான் நைட்டே வந்து சப்பாத்தி போட்டு வச்சுட்டேன். ஸோ அது காலையில் எந்திரிச்சு குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பேக் பண்ணி வச்சாச்சு. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க கரெக்டாக கிளம்புறதுக்கு. தேவையானதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நைட்டே ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி வச்சுட்டு தாங்க தூங்கணும். ஏன்னா காலையில் எழுந்துச்சு அதை விட்டுட்டோமா இதை மறந்துட்டோமான்ட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிரும். அதனால யோகுடி எந்திரிச்சு அவரையும் கிளப்பி ரெடி பண்ணிட்டு அவர் பாருங்க எப்படி உட்காந்துட்டு வர்றாருன்ட்டு. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு, அப்படியே போயிட்டுருக்கோம்.
செம்ம குளிர் பாரு வெளியே. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபஸ்ட் டைம் நம்ம காலையில் கிளம்புறோமா?
நல்லா நான் அம்மா நான் எனக்கு எனக்கு ஜாலியா இருக்கு குளிருக்கு.
ஆ ஜாலியாக இருக்காடி தங்கம். ரோடே தெரியல எப்படி இருக்குதுன்ட்டு, அவ்வளோ மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. அங்கே ஏதோ நான் வண்டி போயிட்டு இருக்கு, அதுதான் தெரியுது.
இந்த மெமிங்கன் சிட்டியில் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கங்க. ஸோ கார் வந்து நம்ம அவங்க வீட்டில் தான் பார்க் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரெண்டை போய் அவங்க வீட்டில் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம். அவங்க வந்து நம்ம கூடயே வந்துட்டு ஏர்போர்ட்டில் நம்மளை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம கார் எடுத்துகிட்டு போய் அவங்க பார்க் பண்ணிப்பாங்கங்க. ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஏர்போர்ட்க்கு கரெக்டாக டென் மினிட்ஸ் தாங்க காரில். ஸோ ரொம்ப ஈஸி. ஃப்ரெண்டும் அங்கே இருந்தனால நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, ஒரு குட்டி மால் மாதிரி தாங்க இருக்கும். ரொம்பவே சின்ன ஏர்போர்ட் தான் சொல்லலாம். உள்ளே போனதையுமே நமக்கு எல்லாம் செக்கிங்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ளைட் ஏற வேண்டியதான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏர்போர்ட் ரீச் ஆயிடுச்சுங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு ஃப்ரெண்டு கிட்ட, சரண்யா வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கா அப்படின்ட்டு. உடனே அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க பாருங்க.
ஹலோ, Okay, வணக்கம்.
Was soll ich sagen? Namaste? <laughs>
Vanakkam. Ja, Vanakkam is
யா,
Vanakkam.
Vanakkam is Tamil.
வணக்கம்.
Yeah.
Ah, ist tamil. Äh, wieso weiß ich das nicht? <laughs>
Hello, எப்படி
நம்ம வந்து ஃப்ளைட் டிக்கெட்டோட ஒரு ஹேண்ட் பேக்கேஜஸ் மட்டும்தாங்க வந்து எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபைவ் யூரோஸ் அந்த மாதிரி பே பண்ணி டுவெண்ட்டி கேஜிஸ் வந்து பேக்கேஜ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம திங்ஸில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பத்தாததுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் வாட்டர் எடுத்துகிட்டு போகலான்னு. ஏன்னா இது வரைக்கும் நான் travel பண்ணது எல்லாமே வந்து யோக்குட்டிக்காச்சும் அட்லீஸ்ட் தண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கேன், என் பெரியவங்களுக்கு இல்லைன்னா கூட. இப்போ வந்து கிட்ஸ்க்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட அதை கீழே ஊற்றுங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, ஏன் கிட்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது கூட கீழே ஊற்ற சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஜீரோ டு த்ரீ இயர்ஸ் மட்டும் தான் நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போக முடியும், ஃபோர் இயர்ஸ்க்குலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி போங்கடான்ட்டு உள்ளே போய் வெண்டிங் மிஷினில் தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு போன சப்பாத்தி, ஃப்ரெண்டும் சப்பாத்தியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, தக்காளி தொக்கு செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு கிட்ஸுக்குமே வந்து தக்காளி தொக்கு வச்சு கொடுத்தா யோக்குட்டியும் இன்னொரு பாப்பா வந்து சாப்பிடல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் வந்து இன்கேஸ் யாராச்சும் சாப்பிடலன்னா அதை ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்து சாப்பிட வச்சிடலாம் அப்படின்ட்டு.
ஹேசல்நட்ஸ் க்ரீம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ஸோ நினச்ச மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடல. அவங்களுக்கு மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்து சாப்பிட வச்சாச்சு. ஏன்னா காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் ஃபிஃப்டீன்க்குலாம் எந்திரிச்சிட்டாங்க இல்லைங்களா, ரொம்ப பசியாக இருக்கும். அப்புறம் பசியில் எதுவுமே பண்ண விட மாட்டாங்க, நச நசன்ட்டே இருப்பாங்க. சாப்பிட வச்சு அவங்க ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளுமே கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லா இடத்துக்கும் போக முடியும். இப்படி வீட்டில் இருந்து ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இங்கே வந்து எதுவுமே இல்லை பாருங்க. காரை விட்டு இறங்கினோடனே ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு. எந்த பேக்கரியுமே போய் வெளியே வாங்க முடியல. உள்ளேயுமே அந்த அளவுக்கு எந்த திங்ஸுமே நல்லாவும் இல்லை வாங்குறதுக்கு. ஸோ கொண்டு வந்தனால எங்களுக்குமே அந்த டே அந்த டைம் இருந்துச்சு பயங்கரமான பசியாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துச்சுங்க.
Normally. Don't worry if the bag does not inflate, oxygen is flowing in a pocket beneath your seat or in the panel above your head. If it's needed, remove the jacket from its packet and place it over your head. Bring the strap around your waist, clip at the front.
காலையில ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சதுக்கு கொஞ்ச நேரம் தூங்கலாம்னா விடுறாங்களா? கஷ்டமாப்பா இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. வந்தாச்சு.
அம்மா, இது இத்தாலி இல்லம்மா.
அப்புறம் என்னது பாத்து வா.
நல்லபடியாக இத்தாலியில் பீஸா ஏர்போர்ட் வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஃபஸ்ட்டு எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேக்கேஜ் கலெக்ட் பண்ண தான். ஸோ பேக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு அங்கிருந்தே வந்து நம்ம வெளியே வந்து வெஹிக்கிள் வருங்க. ஸோ அந்த வெஹிக்கிளில் வந்து ஏறி கார் ரெண்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஆன்லைன்ல எல்லாம் புக்கிங்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் இங்கே போய் பார்த்துட்டு நம்ம ரெண்ட் பண்ண கார் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பீஸா லீனிங் டவர் போய் பார்க்குறது தாங்க பிளான்.
லக்கேஜ் வந்துருச்சு. ஸோ கார்ல ம் ஏன்னா டப்பால வைக்கலல்ல.
இதுல மனான் இருக்கு, இன்னுமே இருக்கு. இல்ல, பரவாயில்ல.
இங்கே வந்து நிறைய கார் புக்கிங் ஏஜென்சி வந்து இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஆன்லைன்லேயே அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ ஜஸ்ட் வந்து இங்கே நம்ம நம்மளோட ஐடி ப்ரூஃப்லாம் காட்டிட்டு கார் எடுக்க வேண்டியது தாங்க. ஸோ நம்ம கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம வீடியோஸில் எடுத்து வச்சுக்கணும். காரில் எங்கேயாவது டேமேஜ் இருக்கானும் பார்த்து வச்சுக்கணும். இன்சூரன்ஸ் வந்து தனியாகவும் நம்ம இதை எக்ஸ்ட்ரா போடலாம். நம்ம வந்து எந்த இன்சூரன்ஸுமே எக்ஸ்ட்ரா போடலைங்க. கொஞ்சம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும். அப்புறம் இன்னொரு திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பீஸா ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரும்போது இங்கே மேலே போர்ட்லலாம் நிறைய இடத்துல விசிபிள் ஆகுது, திருடர்கள் ஜாக்கிரதைன்னு நம்ம ஊர்லலாம் போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரியே வந்து இங்கே நிறையா வந்து திருட்டு போகும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ யார் வந்து இத்தாலி வரீங்கனாலுமே கொஞ்சம் சேஃப் அண்ட் சேஃப்டியாக வந்துட்டு போங்க. இங்கே இத்தாலியில் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்க பிளேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாக்கெட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு போங்க. நான் நல்லா காரை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேங்க, ஏதாவது ப்ராப்ளம்னா அப்புறம் காட்டிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ஒரு சூப்பர் market போயிட்டு டேரெக்டாக வந்து பீஸா லீனிங் டவர் பார்க்க வந்தாச்சுங்க. இங்கே என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறையா சொவேனியர் ஷாப்ஸ் இருக்குது. அப்புறம் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. இதாங்க பீஸா லீனிங் டவர் உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். இங்கே என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரீ தாங்க. இங்கே நின்று நீங்கள் எவ்வளோ வேணால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இங்க வந்து எப்பவுமே இவ்வளோ கூட்டமாக இருக்குமா? சம்மர் வின்டர்லாம் இல்லை, எல்லா டைமுமே இங்கே வந்து கூட்டமாக தான் இருக்கும். இது பயங்கரமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன்.
நம்ம எல்லாருக்கும்
எல்லாருக்குமே தெரியும் உலக அதிசயம் பீஸா லீனிங் டவர் சாய்ந்த கோபுரம் அப்படின்ட்டு. உலக அதிசயத்தில் இதுவும் ஒன்றும் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா every year five million people வந்துட்டு போகிறாங்களாமா. ஸோ இந்த பீஸா லீனிங் டவரில் உள்ள பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் மீட்டர் ஹைட்டில் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு சுமார் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இதை கட்டியிருக்காங்க. பெல் டவராக தான் ஃபஸ்ட்டு கட்டியிருக்காங்க. ஸோ அதை கட்டி ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்து இது இப்படி சாய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இது உலக அதிசயமாக மாறி முன்னாடி நின்று ஒவ்வொருத்தரும் என்னென்ன போஸ்ட் கொடுத்து எப்படியெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்ட்டு.
இங்க பாருங்க, இந்த டவர்
நம்ம மட்டும் விடுவோமா? நம்மளும் நம்ம இஷ்டத்துக்கே வேணுங்கிற மாதிரி போஸ்ட் கொடுத்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் இந்த சாய்ந்த கோபுரத்துக்கு முன்னாடி நின்று நம்ம ரீல்ஸ் எல்லாம் எடுத்தோங்க. இந்த பூவுக்குள் ஒளிந்திருக்கும் ஓவியந்தான் அதிசயம் அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடி சும்மா ஒரு funny யா வந்து ரீல்ஸ் ரொம்ப நல்லா ஃபன் பண்ணோம். இந்த கத்தீட்ரல்குள்ளே போகிறதுக்குமே தனியாக டிக்கெட் வாங்கணும். பீஸா லீனிங் டவர் மேலே போய் பார்க்குறதுக்குமே டிக்கெட் வாங்கணும். ஸோ நம்ம டவர் மட்டும் போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. போய் கேட்டால் கிட்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. எயிட் இயர்ஸ் மேலே இருக்கவங்க தான் உள்ளே போக முடியுமா. ஸோ ஆப்வியஸாக யோக்குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சேஃப்டிக்காக தானே சொல்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு ஃபஸ்ட் வந்து டோம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கத்தீட்ரல், அதுக்கப்புறம் இந்த சாய்ந்த கோபுரம் எல்லாம் சுற்றி அங்கேயே நல்லா ஃபன் பண்ணிட்டு எல்லாருக்கும் பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சீக்கிரம் எந்திரிச்சனால ரொம்ப கிராங்கியாகவும் இருந்தாங்க. சரி சாப்பிட போகலாம், அங்கேயே தான் பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு பார்க்கலான்ட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோங்க. ஸோ இது பார்க்குறக்கு ஒரு ஆஃப் டே போதும். நீங்கள் மேலே போயிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் உங்களுக்கு ஒரு ஒன் டே தேவைப்படும். இல்லைன்னா ஆஃப் டேல நீங்கள் முடிச்சுட்டு வெளியவே வந்துடலாம். ஸோ நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க.
வெளியே வந்துட்டு கொஞ்சம் சொவீனியர் ஷாப்லாம் சுற்றி பார்த்துட்டு
அங்கே வேணுங்கிற சொவேனியர்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து போய் நல்லா ரெஸ்டாரண்ட்டில் அந்த பீஸா, ஸ்பெகட்டிஸ், பாஸ்தா அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம ஒரு வில்லா மாதிரி புக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வில்லா வந்து எப்படி இருந்துச்சு, என்ன எவ்வளோ ரூம்ஸ்லாம் இருந்துச்சுன்னு நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க.
கிராஸ் போகாதீங்க, கிராஸ்ல.
காலையில் எல்லாம் கிட்ஸ் எந்திரிச்சதையுமே எல்லாம் விளையாட வந்துட்டாங்கங்க. கீழே நல்லா விளையாடுறதுக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருந்துச்சு. ஸோ சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து குளிச்சு கிளம்பி சாப்பிட்டு திரும்ப நாங்கள் கிளம்புற வரைக்குமே விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோரன்ஸ் தான் வந்து விசிட் பண்ண போகிறோம். இந்த சிட்டி வந்து ரொம்ப பழமையான சிட்டி. நிறைய மியூசியம்ஸ்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்ஸ்லாம் அவ்வளோ பழமையானதாக இருக்குது.
Ice cream, ice cream, ice cream, ice cream, ice cream. எனக்கு வந்து ஒன் இது
என்ன எடு, ஏய், அதை விட்றா. அதை.
அதென்ன சரண்யா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல.
அம்மா, ஏன் உள்ள போக கூடாது?
இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்ட்டு. இதுதாங்க கத்தீட்ரல் ஆஃப் சாண்டா மரியா. ரொம்ப அழகாக இருக்குது. யாருப்பா இந்த ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இப்போ அவங்க இருக்க மாட்டாங்கன்னு வைங்க. இதுதாங்க கோல்டன் கதவு. இது முன்னாடி நின்று மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னு தெரியல. ஸோ எட்டி எட்டி இதை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே எங்கே பார்த்தாலும் அவ்வளோ கூட்டங்க, கச கசன்னு. இந்த கத்தீட்ரலுக்குள்ளே போய் பார்க்கலான்னா அவ்வளோ க்யூ நிற்கிதுங்க. அந் அதிலெல்லாம் வெயிட் பண்ணி உள்ளே போய் பார்த்தா கிட்ஸ் எல்லாம் தாங்க மாட்டாங்க அப்படின்ட்டு நாங்கள் அங்கேயும் போகல. வெளியே நின்று பார்த்துட்டு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. நீங்கள் கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு வர்றதுனா இங்கே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நல்லா யோசிச்சுட்டு வாங்க. கப்பலாக வந்தீங்கன்னா எவ்வளோ வேணால் வாக் பண்ணி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த சிட்டி ஃபுல்லாகவே வாக் பண்ணுறது தாங்க. நிறையா வாக் பண்ணி வாக் பண்ணி எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாங்க. ஆனால் கிட்ஸோட வந்தீங்கன்னா நிறையாலாம் நடக்க மாட்டாங்க. அப்புறம் நம்மளை தூக்க சொல்லுவாங்க. இதே கிண்டர்வாகனில் உட்கார குழந்தைங்கன்னா பிரச்சனை இல்லை, உட்கார வச்சு தள்ளிட்டு போயிடலாம். நாலு வயசுக்கு மேலேலாம் கிண்டர்வாகன்லேயும் உட்கார வை உட்கார மாட்டாங்க. ஸோ நம்மளை தான் தூக்கவும் சொல்லுவாங்க. நடந்தும் வர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தாவே ரொம்ப கசகசன்னு ஆயிடுது. அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. நமக்கே எப்படா இங்கேருந்து வெளியே வரலாங்கிற மாதிரி தான் இருக்கும். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, இதெல்லாம் ஒன்றா கப்பலாக ரெண்டு பேரும் மட்டும் கிட்ஸ்க்கு முன்னாடி வரணும். இல்லைன்னா வயசானதுக்கப்புறம் நடக்கிற நடக்கிறதுக்கு முடியும் போது வந்து பார்த்துட்டு போகணும் இதெல்லாம். இல்லைன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க ஒரு எயித்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களோட வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் அவங்களுமே படித்து தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யோ குட்டி அப்புறம் எங்கள் கூட வந்த கிட்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து நல்லா ஸ்பீல் பேட்ஸில் விளையாடுறது, அப்புறம் இல்லைன்னா பீச்சில் தண்ணியில் ஆடுறது, இந்த மாதிரி தாங்க ரொம்ப பிடிக்குது. இந்த ஏஜில் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்குங்க. ஸோ கிளம்பலாம், வேற எங்கேயாச்சும் போகலாங்கிற மாதிரி தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் போன டைமில் இந்த கத்தீட்ரலில் ஏதோ மெயின்டெனன்ஸ் நடந்துட்டு இருந்துச்சுங்க. ஸோ ஒரு டோர் தான் ஓப்பனில் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ கூட்டம் இருந்தது. இங்கே இந்த கத்தீட்ரல் வெளியவே நிறைய வந்து ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. நம்ம ஃபேஸ் எல்லாம் வந்து நல்லா ட்ராயிங் பண்ணி கொடுப்பாங்க கார்ட்டூன் டைப்பில். ஃப்ரெண்டு வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ அவர் நல்லா வந்து வரைஞ்சிருந்தாரு. அப்படியே வாக் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. shopping ஸ்ட்ரீட் போகலாம். அப்புறம் இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸான பிரிட்ஜுன்ட்டு. அது பார்க்கலான்னு போயிட்டு இருந்தோம். டக்குன்னு பார்த்தா ஒரு கிட்ஸ்க்கு வந்து ஒரு குட்டி ரைடு இருந்துச்சுங்க. அப்பாடா இதில் கொஞ்ச நேரம் விட்டோம்னா எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க அப்படின்ட்டு இதில் ரைடு போனாங்க. அதுக்கப்புறம் தான் கிட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்கங்க.
என்ன சேர்ப்பிச்சு நான் நான் அப்பயே சொன்னேன், அதான் ரெண்டு ரைடு வாங்கிருங்கன்ட்டு.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எந்த பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லை, அவங்கக்கிட்ட இருக்கிறத வச்சு ரெடி பண்ணி இந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. செம்மையாக இருந்ததுங்க. இந்த shopping ஸ்ட்ரீட்லேயே இந்த பிக் இருக்குங்க. இந்த பிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கி சாம். இங்கே வந்து இந்த பிக்கை தடவி கொடுத்துட்டு காயினை வாயில வச்சதையுமே அது டேரெக்டாக அந்த உண்டியல் மாதிரி இருக்குல்ல, அதில் விழுந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் லக் இருக்கு. நெக்ஸ்ட் டைம் ஃப்ளோரன்ஸ் வந்து இந்த பிக்கை பார்ப்போம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஐதீகம்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி. நம்ம இன்னொரு வாட்டி ஃப்ளோரன்ஸ் வருவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
shopping street வந்துட்டு shopping பண்ணாமல் போனால் எப்படின்ட்டு நான் shopping பண்ணலான்னு வரலைங்க, விண்டோ shopping பண்ணலான்னு தான் வந்தேன். பட் எனக்கு சில ஐட்டம்ஸ் பிடிச்சிருந்துச்சு, நான் கொஞ்சம் ட்ரெஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். இந்த ஃப்ளோரன்ஸ் சிட்டிலேயே ஒரு மோஸ்ட் அட்ராக்ஷன் வந்து இந்த பிரிட்ஜுங்க. இந்த பிரிட்ஜுக்கு வந்து சில ஹிஸ்ட்ரியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன். பட் நீங்கள் அதெல்லாம் கேட்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த பாத்வேல வந்து ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டெல்லாம் இந்த பாத்வேல வந்து பாத்வேல வந்து ஏழை மக்கள், அப்புறம் market, ஃபிஷ் மார்க்கெட்லாம் இருந்துச்சாமா. ஸோ அந்த பணக்கார வீட்டு ராணி அம்மா வந்து இதில் நடந்து போகும்போது அந்த ஃபிஷ்ஷஸ் ஸ்மெல்லெல்லாம் பிடிக்கலன்ட்டு அவங்களெல்லாம் துரத்திட்டு ஃபுல்லாகவே வந்து கோல்டு, டைமண்ட் அந்த மாதிரி இருக்க ஷாப் இருக்க மாதிரி வச்சுருந்தாங்களாமா. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அதுக்கப்புறம் அந்த பாத்வே ஃபுல்லாக வந்து டைமண்ட், கோல்டு அந்த ஷாப்ஸ் தான் நிறையா இருக்குங்க இங்கே. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு லஞ்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு போனால் ஒரு கடையில் அவ்வளோ ரஷ்ஷுங்க. இந்த கடையில் எதுக்குடா இவ்வளோ கூட்டங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ க்யூ நின்றுருந்தாங்க. ரொம்ப ஃபேமஸான இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டாமா. ஸோ நாங்கள் அதை தாண்டி ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி போயிட்டு அப்புறம் ஒரு கடையில் வந்து நல்லா சாப்பிட்டுட்டோங்க லஞ்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே இந்த பிளேஸ் தெரியுது பாருங்கள். இங்கே வந்து நல்லா வந்து ரொம்ப நேரம் உட்காந்து டைம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், படுத்துட்டு இருந்தோம். காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு நடந்த டயர்டில் கொஞ்சம் நேரம் இங்கே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே நடந்து வந்தால் சூப்பராக ரெஃப்ரெஷிங்காக ஒரு ஐட்டமுங்க. ஐஸ்கிரீம் ஷாப் ஒன்று பார்த்தோம். வெளியே வரைக்கும் க்யூ நிற்கிது. அப்படி என்னடா ஸ்பெஷல்னு பார்த்தா மேலே ஃபவுண்டன் மாதிரி ஒழுகிட்டு இருக்கு பாருங்க சாக்லேட் ஃபுல்லாகவே. இங்கே இருக்கிறப்ப சாக்லேட் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு chocolate ice cream and pistachio வாங்கினோம். செம்ம ஸ்மூத்தாக இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு மற்ற கடைகளில் சாப்பிட்றதுக்கும் இங்கே சாப்பிட்டதுக்கும். நீங்கள் யாராச்சும் ஃப்ளோரன்ஸ் வந்தீங்கன்னா இந்த கடையில் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சுங்க, அடிப்பொலி. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா வென்ச்சி. இங்கே தாங்க கார் பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ கார் எடுத்துகிட்டு நம்ம இனி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஒரு ஒன் டே வேணுங்க ஃப்ளோரன்ஸ் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு. இன்றைக்கி டே த்ரீ நல்லா சன்னி வெதருங்க. அதனால் பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணி வந்தோம். நாங்கள் இத்தாலி வரதுக்கு முன்னாடி வெதர் செக் பண்ணோம். ஃபுல்லாகவே மழைன்னு போட்டிருந்துச்சு. ரொம்ப பயந்துட்டு தான் வந்தோம். ட்ரெஸ் எல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு வந்தோம். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்த டே அன்னைக்கு லைட்டான தூறல். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நாளுமே சூப்பர் வெதருங்க. இதுவே நம்ம சம்மரில் வந்திருந்தா ரொம்ப கஷ்டங்க. பயங்கரமான வெயில் இருந்திருக்கும், நடக்கவே முடியாது, அவ்வளோ டயர்டாயிருக்கும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா சம்மரில் இந்த மாதிரி இத்தாலி வரதை விட வின்டர் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜெர்மனியில் பயங்கரமான குளிரில் இருந்துட்டு இங்கே வந்து இந்த ஃபீல் குட்டாக இருந்துச்சு. நல்லா வெதரும் சூப்பராக எங்களுக்கு அமைஞ்சிச்சு. அக்டோபர் மந்த்தெல்லாம் ஃப்ளைட் டிக்கெட்டு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். ப்ளஸ் வெதருமே சூப்பராக இருக்குங்க. பீச்லலாம் கூட குளிக்க முடியும். Twenty two twenty three degrees தான். ஸோ ரொம்ப சில்லுன்னு, அவ்வளோ சில்லுன்னு இல்லை, குளிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. நேற்று ஃப்ளோரன்ஸில் வந்து என்ஜாய் பண்ணதை விட இன்றைக்கி பீச்சில் எதுவுமே பண்ணாமல் சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. ஃபுல்லாகவே எங்களை விட அப்பாங்களுக்கு தான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் கிட்ஸ் அதை விட என்ஜாய் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு த்ரீ டேஸ் என்ன பண்ணோன்னு நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. ஓகேங்க, பாய்.